அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் இறைவனது பெருமைகளை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னா அதற்கு முதல்ல அடியார்களினுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத நாம உணர்ந்து கொள்ளணும். அடியார்கள் இல்லையேல் ஆண்டவனது பெருமை நமக்கு அறியப்படாமலேயே போயிருக்கும். அந்த வகையிலே அடியார்களினுடைய பெருமையை இந்த உலகத்தில் நாம் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சிவபெருமான் தன்னுடைய சாயா ரூபமாகிய சுந்தரமூர்த்தி நாயனாரை இந்த பூமிக்கு அனுப்புகின்றார். நாயன்மார்கள் என்கின்ற இன்றைக்கு நாம் படிக்கக்கூடிய அந்த வரிசையை முதல் தொகுப்பாக நமக்கு தந்தவர் சுந்தரமூர்த்தி நாயனார். அப்படி அவர் தந்த நாயன்மார்கள் எத்தனை பேரு அப்படின்னு பாத்தீங்கன்னா 60 நாயன்மார்கள் தான். ஆனா அவருக்கு பிறகு வந்த நம்பியாண்டார் நம்பியடிகள் பாடிய சுந்தரரையும் அவருடைய தாய் தந்தையரையும் சேர்த்து 63 நாயன்மார்களாக நமக்கு தந்தார். யாருமே பாடும்போது அவங்கள சேர்த்து அவங்க அப்பா அம்மாவை சேர்த்து பாட மாட்டாங்க. அதனால சுந்தரர் பாடிய நாயன்மார்கள் 60 பேர் தான். அதற்கு பிறகு சுந்தரர் அவருடைய தாய் தந்தையர்கள் சேர்த்து 63. பின் சேக்கிழார் வந்து பெரிய புராணம் அப்படிங்கிற அந்த தொகுப்பின் கீழ் அவர் எழுதுகிற போது நாயன்மார்களை நமக்கு மிக அழகாக வரிசைப்படுத்தி தனியடியார் தொகையடியார்னு நம்ம படிக்கிறோம் இல்லையா, எல்லாத்தையும் பிரித்து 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 நமக்கு தந்த அந்த ஒரு பெருமை யாருக்கு அப்படின்னு சொன்னா அது சேக்கிழாருக்கே போய் சாரும். அதனாலதான் இந்த புராணத்திற்கு பெரிய புராணம் அப்படின்னு பேரு. அடியார்களினுடைய வரலாற்றை சொல்லுகிற புராணம். ஆனா அளவுல பாத்தீங்கன்னா இது ரொம்ப சின்ன புராணம் தான். எதனால இதற்கு மட்டும் பெரிய புராணம் அப்படின்னு பேருன்னா இது பெரிய விஷயத்தை சொல்லுகிற புராணம். அப்போ யார் பெரியவர்? ஆண்டவர் பெரியவரா அடியார்கள் பெரியவரா அப்படின்னா ஔவையார் அதற்கு ஏற்கனவே விளக்கம் நமக்கு கொடுத்துட்டாரு. தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதோ அப்படின்னு. அதனால உலகத்துல மிகப்பெரியவர்கள் அடியார்களே. உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.